ஓ, இது என்னடா கண்ணு முடிஞ்சிருப்பா. ரைட். கட்டாயம்.
நான் அறுபத்தி ஒம்பது எழுபது வயசு ஆகுது. இந்த பேர பிள்ளைகளுக்காக நான் நன்றி சொல்கிறேன். இவ்வளவு உதவி செஞ்சதுக்காக எனக்கு பெரிய கோடான கோடி நன்றி ஐயா.
வேலைகள் இல்லை, கஷ்டங்கள், சாமான்கள் எல்லாம் விலை.
சரி சரி. ம்,
ஆனபடியாக இன்றைக்கு நீங்கள் இந்த உதவியை செய்தது பெரிய ஒரு நன்றி, சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் கஷ்டத்தில் இந்த மழை தண்ணியோடு இருக்கிறபடியாக நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ததாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
ஓகே. ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்ய வேண்டிய மிகச்சிறந்த உதவி அவனை கல்வியில் சிறக்கச் செய்து.
கொடுப்பனம் இருநூற்றி ஐம்பது ரூபா உதவி பணம் கிடைக்குது.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, இனி வார வருஷம்தான் ரெண்டாயிரம் ரூபா தராங்க.
ஆ
அதுக்கெல்லாம் போயிடுறோம், நமக்கு தெரியாது.
ஆ சுற்றி வர எல்லாரும் அனுபவம். சரி, ஓகே. இப்போ இதை வந்து இப்போ இந்த மாவீரர் தினத்தை முன்னிட்டு சிற்றுண்டி வகைகள் அதை மாதிரி வந்து இதை மாதிரி மரக்கன்றுகள் வழங்க இருக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து உங்களால் இயன்ற சின்ன உதவிகள் யாரும் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் அதுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எங்களுடைய இந்த யூடியூப் தளம் சார்பாக வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து தொடர்ந்து எங்களோட யூடியூப்பில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறார்கள் அநேகமான விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பீங்களா. இப்போ ஆரம்பத்தில் வந்து நிறைய உதவி திட்டங்கள் அதில் செய்திருந்தாங்க. பின்ன நாளில் வந்து அந்த உதவி திட்டங்களை வந்து முற்றுமுழுதாக நாங்கள் நிப்பாட்டிட்டோம். அப்போ தற்போது வந்து நாங்கள் செய்யக்கூடிய விஷயம் இப்போ பிறந்த நாட்கள் அல்லது விசேஷமான நாட்கள் அப்படி வரைக்கும் அந்த விஷயங்களை எங்களோட ஈழத்தில் இருக்கிற உறவுகளோட ஒரு சாப்பாடு கொடுத்தோ அல்லது அவங்களுக்கான ஒரு நிவாரணம் கொடுத்தோ அப்படியான சின்ன சின்ன விஷயங்களை மட்டும்தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, ஒரு விசேஷமான நிகழ்வு சம்பந்தமாக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அப்போ யூடியூப் தளம் சார்பாக வந்து உதவி திட்டங்களில் வந்து எங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்ட மக்களுக்கான சில சில வாழ்வாதார உதவி திட்டங்களையும் எங்களோட தொடர்ந்தும் கண்டாக்டில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட மிக முக்கியமாக முதியோர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவும் ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு வந்து நாங்கள் அதை வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ அதில் ஒரு அங்கமாக இன்றைக்கு வந்து மிக முக்கியமாக யூகே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன், தொடர்ச்சியாக எங்களோட தொடர்பில் இருக்கக்கூடிய நபர், பல உதவி திட்டங்களை எங்கள் மூலமாக ஆரம்பத்தில் வந்து செய்தவர். பிறகு இடையில வந்து அவற்றை தொடர்புகள் வந்து இல்லாமல் போனது. அப்போ இருந்து மீண்டும் எங்களோட வந்து இந்த இடத்துல இணைஞ்சிருக்கிறார். அப்போ இன்றைய தினம் ஒரு பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கான மதிய நேர உணவு, அதே மாதிரி அவர்களுக்கான சின்ன சின்ன விஷயங்கள். சரி, இப்போ நான் சொன்னால் உங்களுக்கு சர்ப்ரைஸ் இல்லாமல் போயிருந்தானே, இப்போ அதால் வந்து சொல்லல. சரி, உங்களை எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. இப்போ எல்லாரோடையும் இப்போ கதைப்போம். சரி, அம்மா மேலே அப்பா மேலே எல்லாருக்கும் வணக்கம். என்ன சத்தம் காணாமல் இருக்கு? சரி, ஓகே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஓகே, அப்போ எங்களுக்கும் சந்தோஷம். சரி, என்னடா இப்போ இன்றைக்கு நான் ஸோ இப்போ கதைச்ச விஷயம் உங்களுக்கு விளங்கினதானே? இப்போ என்னடா யூகே என்று சொல்லி ஒரு வெளிநாடு உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ லண்டன் என்ற ஒரு நாடு, சரியா? லண்டன் நகரம் தான், யூகேன்றதான் நாடு. அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா ஒரு ஆள் எங்கள் மூலமாக வந்து சில சில உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறவர். அப்போ என்னடா அவற்றை மகன்மார் என்ற பிறந்த நாள், சரி? அவற்றை மகன்மார் ரெண்டு பேர் ட்வின்ஸாக்கள். அப்போ அவற்றை அவைன்ற பதினெட்டாவது பிறந்த நாள், சரியா? அந்த பிறந்த நாளை முன்னிட்டு தான் இன்றைக்கு உங்களோட அவர் கொண்டாடணும் என்று சொல்லி விரும்பினார். அவரும் சரி, அவற்றை பிள்ளைகளும் சரி கொண்டாடணும் என்று சொல்லி விரும்பினார். அப்போ இது வந்து முதல் தரம் இல்லை. போன வருஷமும் அவற்றை பர்த்டே வந்து நாங்கள் கொண்டாடினாங்கள். அதுவும் வந்து இன்னொரு கிராமத்தில் நாங்கள் அதை கொண்டாடினாங்கள். அப்போ இன்றைய இந்த வருஷம் உங்களோட கொண்டாடுறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், சரியா? ஓகே, அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து யூகேல இருக்கக்கூடிய சிவா அண்ணா, ரைட், சிவவிரதன் அண்ணா. அப்போ அவருக்கு வந்து இந்த இடத்துல ஸ்பெஷலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட இன்றைக்கு முப்பது பேருக்கான நிறைய விஷயங்கள். அப்போ இதை வந்து இனித்தான் நாங்கள் ஒவ்வொன்றா ஒன்றா அதை சொல்ல போகிறோம். இப்போ முன்னுக்கே சொல்லிட்டேன்னு சொன்னால் அதுவும் சர்ப்ரைஸ் இல்லை. இப்போ அதால் தொடர்ந்து அதை பார்ப்போம். அதுக்கு முதல் வந்து சிவவிரதன் அண்ணாட இரண்டு மகன்மார் அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு தான் இன்றைய தினம் இந்த ஒழுங்கு ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களுக்கான சின்னனா நாங்கள் வழங்கக்கூடிய ஒரு கேக்கை வந்து இதில் கட் பண்ணி அவருக்கு வந்து நாங்கள் அந்த பர்த்டே பாட்டு ஒருக்கா பாடி எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா விஷ் பண்ணி விடுவோம், சரி? அதுக்கு பிறகு மிச்ச விஷயங்களை தொடரலாம். ரைட், ஓகே, சரி, ஓகே. அப்போ என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பதினெட்டாவது பிறந்த நாள் யார் யாருக்குன்னு சொன்னால் சோபிகன் சிவவிரதன், அதே மாதிரி சோபனன் சிவவிரதன், இந்த ரெண்டு பேருக்கு தான் பதினெட்டாவது பிறந்த நாள். அப்போ அவங்க ரெண்டு பேருமே ட்வின்ஸ், சரி? அது இன்னும் ஒரு சிறப்பான விஷயம். அப்போ நிச்சயமாக வந்து ஃபர்ஸ்ட் எங்களோட Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக அந்த இரண்டு தம்பிமாருக்கும் இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இப்போ என்னடா இந்த அம்மாவுக்கும் இன்றைய தினம் பர்த்டே. இப்போ அவங்களோட பர்த்டேயை முன்னிட்டு சரி அம்மாவுக்கும் இதில் விஷ் பண்ணுறோம். சரி, ஓகே, வாழ்த்துக்கள் அம்மா. இப்போ என்னென்னு சொன்னால் அவங்களோட பிறந்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி, சரியா? முந்த நாள் தான் அவங்களோட பிறந்த நாள், ரைட்? அப்போ அதை முன்னிட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து அதை செய்கிறோம். நேற்று செய்வோம்ன்றது நேற்று மழை வந்து குழப்பிட்டு இன்றைக்கும் மழை தான். அப்போ இன்றைக்கும் விட்டோம்னா என்ன தொடர்ந்து மழை காலம்ன்றதால மழையை பார்த்தோன்னு இருக்கலாது. அப்போ அதால் இன்றைக்கே செய்து முடிப்போம்னு சொல்லி இறங்கியாச்சு. சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் கேக்கை கட் பண்ண வேண்டாம். ஐசிங் கேக் வாங்கல. ஐசிங் கேக் வாங்கினா யாருமே சாப்பிட்றது இல்லை. சரி, சின்னாக்கலண்டா பிரச்சனை இல்லாத வாங்கி கொடுக்கலாம். இப்போ இதாண்டா எல்லோரும் சாப்பிடலாம். ஃபஸ்ட் வந்து கேக்கை கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து பர்த்டே பாட்டு படிப்போம், சரியா? ம், ரைட். சின்ன நான் ரெண்டு பீஸ் கட் பண்ணி போட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி தீத்துங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு. ரைட், சரி, எல்லாம் சேர்ந்து கையை தட்டி விடுவோம் என்ன? சுற்றி வர எல்லாரும் எடுப்போம். சரி, ஓகே. இப்போ இதை வந்து கொளுத்துவோம்.
ராஜா மனுஷன் என்ன மாதிரி உள்ளதான்.
இது எப்படிங்க? ஓ, இதில் பிடிங்க. அம்மா அம்மா கிட்ட வாங்க. ரைட், இந்த இதை சுவாசிக்காதீங்க, என்னடா உங்களுக்கு இதாக. சரியா? ஓகே, ரைட். சரி, ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். சரியா? One two three start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sobikan Sobanan. Right, happy birthday to you. Right, கையை தட்டுவோம் போகிறோம் சத்தமா. ரைட்,
பிறந்த நாள் கறிக்கு கணக்கப்படையில.
சரி, ஓகே, சந்தோஷமாக நாங்கள் இப்போ கேக்கை கட் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு சின்னனா ஒரு செலிப்ரேஷன். இப்போ இது வந்து நாங்கள் அந்த ரெண்டு தம்பிமாருக்கும் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சின்ன அன்பளிப்பு. அப்போ அண்ணா வந்து இதை வந்து எதுவுமே விரும்ப இல்லை, அவர் கேக் கட் பண்ணணும்னு சொல்லி. அப்போ இது வந்து நாங்கள் அவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சின்ன அன்பளிப்பு. அப்போ மகன்மாருக்கும் அது சந்தோஷமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். சரி, என்னடா இப்போ அவர் வந்து ரெண்டு திருக்குறள் மகன்மாருக்காக, அதாவது ஒன்று வந்து அவருக்காகவும் ஒன்று வந்து மகன்மாருக்காகவும் விசேஷமாக அதை வந்து அனுப்பியிருக்கேன். அப்போ அதையும் உங்களுக்கு வாசித்து காட்டிடுறேன். சரியா? ஓகே, முதலாவது குறள் என்ன சொன்னால், தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். சரியா? இது முதலாவது குறள். இரண்டாவது குறள் என்னன்னு சொல்லி சொன்னால், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். சரியா? இப்படி ரெண்டு குறள் வந்திருக்கு. இப்போ முதலாவது குறளுக்கான பொருள் அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்ய வேண்டிய மிகச்சிறந்த உதவி அவனை கல்வியில் சிறக்கச் செய்து கற்றோரவையில் முதன்மையாக நிற்கச் செய்வதே ஆகும். பொருள் செல்வம் போன்ற பிற உதவிகளை விட கல்வியே சிறந்தது என இந்த குறள் உணர்த்துகிறது. சரியா? இது வந்து முதலாவது குறள் என்ற விளக்கம். இரண்டாவதுக்கான விளக்கம் என்னன்னு சொன்னால், மகன் தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய உண்மையான கைமாறு இவனது தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தாரோ என்று மற்றவர்கள் அவனது தகுதியையும் ஒழுக்கத்தையும் கண்டு அவரை புகழ்ந்து சொல்லும் சொற்களை பெறுவதே ஆகும். இது தந்தைக்கு மகன் செய்யும் மிகப்பெரிய பெருமை. அப்போ மகன் வந்து சாரி தந்தை வந்து மகனுக்கு செய்யக்கூடிய பெருமை, அதே மாதிரி மகன் வந்து தந்தைக்கு செய்யக்கூடிய பெருமை. சரி, அந்த இரண்டு குறள்லையும் வந்து நிறைய விளக்கம் இருக்குது, நிறைய அர்த்தம் இருக்குது. அண்ணா வந்து அதை வந்து இந்த இடத்துல உங்களோட அதை பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி விரும்பினவர். அப்போ நிச்சயமாக வந்து அவருடைய மகன்மாருக்கும் அது கிடைச்சிருக்கும். மகன்களுக்கான திருப்தியான விஷயத்தை வந்து அப்பா செய்திருக்கிறார். அதே மாதிரி மகன்மாரும் அப்பாக்கான திருப்தியான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ அவங்க பதினெட்டு வயசு நல்லா படித்து நல்ல வேலைகள்ல இருந்து உத்தியோகம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ கட்டாயம் வந்து அவருக்கும் அது ஒரு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய விடயம். சரி, நானும் நிறைய கதைச்சு உங்களை மினக்கெடுத்த இல்லை, சாப்பாட்டு நேரம் வந்துட்டு சரி, ஓ மழையும் பெறப்போது, மழை எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கெப்பை விட்டு தந்திருக்கு. அப்போ அதுக்கிடையில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல என்னென்னா எல்லாருக்குமான மதிய உணவு தரப்படும். அதுக்கு பிறகு வந்து ஏனைய விஷயங்களை தொடர்ந்து தாரோம். சரியா?
அம்மா.
ஐயோ, எனக்கு வேணாம், அவருக்கு சொல்லுங்க. அவர் கொண்டு வந்து தத்துல கொடுக்குறோம்.
சரியா. அப்போ இதில் நிற்கிறாங்களே மற்ற கொடு. மற்றார் அந்த முப்பது பேரில் மற்றது
வேண்டிட்டீங்களே, ஒரு ஆள் தான் அந்த தம்பி இல்லாம இருக்கான்.
ஒரு ஆள் வேறு இல்லையா? ஆ, மற்ற அண்ணாக்கு என்ன?
ஓய்.
ஓ சரி. இப்போ என்னென்னா மழை வேற போகிற கண்ட அரிசியை தாரேன்னு. இப்போ என்னடா ஒவ்வொருத்தரும் அப்படியே இருந்து வாங்க. இதில் நிற்கிறாக்கள்ல இருந்து அப்படியே வாங்குவா, இப்படி வாங்க இதில்.
மழை வர போகுது. இந்த பெட்டி
ஓ ரைட், நாங்கப்பா சைடில் வச்சுட்டு நில்லுங்க வா. அடுத்த ஆள் வாங்க.
இதால வந்து இப்படியே போகாத.
ரைட்.
உங்களோட பேக் எடுக்கணும். பாருங்க, அந்த பொடியை நான் எடுத்து சொல்லலாம்.
ஓ இது என்னடா கண்ணு முடிஞ்சிட்டு
வேண்டிங்க, அப்புறம் அடுத்த
அப்படியே போய் இடங்கள்ல இருங்க. மற்றாலும் இருக்கு.
அந்த
ம் ம் வாங்க, அப்படியே வாங்க. இதில் இதில் தாண்டா கண்டு நான் நான் கொடுக்கணும் பிரச்சனை. நீங்கள் நான் வைக்கிறேன். சரியா, அதில் வைங்க, கீழே வைங்க. இந்தாங்க. என்னம்மா கையிலா?
கையெல்லாம் வச்சு.
அப்படியா? கீழே அதில் வைங்க, அதில் சைடில். சரி.
ஓ ஒண்டா. சரி, முதல்ல அப்பாக்கள் வாங்க. அப்படியே வாங்க இருக்கா அப்பாக்கள். ஆ வாங்குறாங்க அப்படி இஞ்சால புரியுமா இல்லைங்க வா. சரியா? கிழக்கா இஞ்சால வாங்க எல்லாரும்.
அப்படியே லைனாக நில்லுங்க, லைனாக நில்லுங்க, லைனாக நின்றீங்கன்னா
ஓ இப்படியே லைனில் வாங்க. நான் அப்படியே நான் கொடுத்து தந்து வந்து வாரேன். அப்படியே லைனில் வாங்க எல்லாரும். சரியா? அவர் வர்றா. என்ன என்ன
அந்த ஐயா வர சொல்லுங்க.
என்ன இல்லை வாங்க. உங்களுக்கு தெரியல இல்லை என்னண்ணா? என்ன சரி, இதை உங்களுக்கு வச்சிருங்க. ம் ம்
பேக்கு தருவீங்களா?
உங்களுக்கு யாருக்கு சரம் தரது? சரி தரலாம் தரலாம். இந்தாங்க
சந்தோஷமான விஷயம் தானே.
இந்தாங்க. சரி, சரம் வாங்கினாக்கள் வாங்கக்கூடாதா?
அதுல மூன்று பேரா நீங்களும் என்ன?
சரி, ஏன்னா இந்தாங்க அக்கா, இந்தாங்க.
அக்கா வேணுங்க.
சரி, எல்லாருக்கும் பேக் இருக்குது, எல்லாருக்கும் பேக் இருக்குது. எல்லாருமே கடைசியாக தரட்டா அதை பேக்கை எல்லாத்தையும் வாங்கி போட்டு அப்புறம் கடைசியாக பேக்கில் வச்சுட்டு போங்க. சரியா? தரலாம் தரலாம், வைங்க வைங்க. எல்லாருக்கும் இருக்குது, பேக் இருக்குது, பேக் இருக்குது.
பேக் வேற இருக்கு, இது இல்ல வேற பேக் இருக்கு, உங்களுக்கு கொண்டு போங்க.
சரியா? மற்றது என்னென்னா எல்லாருக்கும் மரக்கண்டி இருக்குது, அதையும் தாரேன். சரி, இதில் என்னென்னா இப்போ அம்மா மேருக்கு இந்த சோட்டியில் வந்து மீடியம் லார்ஜும் இருக்குது, எக்ஸ்ட்ரா லார்ஜும் இருக்குது. நீங்கள் உங்களோட சைஸ்களுக்கு ஏற்ற மாதிரி இதில் மாற்றி கொண்டு போகலாம். சரியா? சைஸ்களை பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கடைசியாக எல்லாம் கொடுத்து முடிஞ்சோன்னே மாற்றுங்க. சரியா? சரி, அடுத்தது என்னென்னா இப்போ ஒருத்தர் வாரீங்களா எல்லாரும் இருக்கா? ஒவ்வொருத்தராக வாங்குவா. முதல் நான் தாரேன், அதுக்கு பிறகு நீங்கள் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க கண்டுகளையும். சரி, அப்படியா? ஆ, ரெண்டு ரெண்டு தரலாம். இந்தாங்க. யாருக்கு மாதுளங்கண்டு? இந்தாங்க. என்னது? ம் ம் மற்றாக்கள் அப்படி இருக்க வாரீங்களா? இதில் கடக்கண்டு வரக்கூடிய ஆக்கள் வாங்க, மற்றாக்கள் கொண்டு வந்தார்.
என்ன வேணும் உங்களுக்கு? நீங்க நில்லுங்க. ஆ, பிரச்சனை இந்தாங்க.
ஓ, நாங்கள் அவர் கேட்டுட்டார். சரி,
தாரகம் இல்லையே.
மற்றார் வாங்க. இல்லை,
அளவு காணாது.
ம் சரி சரி. மற்ற இன்னொரு ஆள் இன்னொரு ஆள் யார்?
இங்க நாங்க தம்பி அந்த காய்ச்சல்
ஓ இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குது, அதை கடைசியாக தருவேன் போகிறோங்க. அதை வந்து ஓட்டு தான்.
ஐயா கொஞ்ச நேரம்
எதம்மா? சரி, என்னென்னா இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, அதை நான் கடைசியாக அதை கயப்போம். சரியா? இது நன்றி சொல்வதற்கான நேரம். யார் சொல்ல போகிறீங்க? மழையும் பெறுது, டக்குன்னு வாங்க வாங்க. அப்போ கேட்க போகிறீங்களா? சரி சொல்லுங்கப்பா.
பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றி.
சரி சரி, ஓகே, நன்றி அப்பா. வேறு யார் அம்மாக்கள் கதைங்கோ?
எங்களுக்கு இந்த அந்த தேசத்தில் இருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு இந்த பணத்தை உத இந்த உதவியை நீங்கள் செய்ததற்காக உங்களுடைய பர்த்டே, ஹாப்பி பர்த்டே இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு பெரிய சந்தோஷம். நீங்கள் இந்த உபகரணங்களை எங்களுக்கு இங்கே அன்பளிப்பாக தந்ததற்காக எங்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டாயம். ஓகே, சந்தோஷம்
ஹாப்பி பர்த்டே இன்றைக்கு உங்களுக்கு.
சந்தோஷம். சரி, அம்மா இப்படி மன நிறைவா சொல்லியிருந்தோம், அப்படி யாரா சொல்லுங்க. ரைட், அப்பதான் அவைக்கு சந்தோஷமா இருக்குமே. என்ன
அப்படி வேட்டை இந்த பேர பிள்ளைகளுக்காக அவங்களுக்காக நன்றி சொல்கிறேன்.
கட்டாயம்.
நான் அறுபத்தி ஒன்பது எழுபது வயசு ஆகுது. இந்த பேர பிள்ளைகளுக்காக நான் நன்றி சொல்கிறேன். இவ்வளவு உதவி செஞ்சதுக்காக எனக்கு பெரிய கோடான கோடி நன்றி ஐயா.
சரி சரி, நன்றி அம்மா. வேற யார் சொல்ல போறீங்க? ஒரு குடையை தாரீங்க, அந்த மெக்குக்கு தண்ணி போச்சுட்டா வேலை செய்ய விட்டுரும்.
பேக் கொண்ட கொடுங்க, அவரை போகட்டும். நல்லது.
இல்லை இல்லை இல்லை, சரி
தருவாங்க தானேப்பா. இந்த பாத்துங்களா, தேவையில்ல வேலை பார்க்க. அதுதான் பாருங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பேர மக்களுக்கு.
சரியப்பா, ஓகே. அம்மா சொல்லுங்க.
பிறந்த நாள் இருக்கும் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு இவ்வளவு உதவி செய்ததாக நாங்கள் கஷ்டத்தில் இந்த மழை தண்ணியோடு இருக்கிறபடியாக நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ததாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
ஓகே, அந்த அரிசி பிரியோசனமாக இருக்குமா பத்து கிலோ அரிசின்றது?
ஓ ஓ பத்து கிலோ அரிசியும் எங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும் மழைக்குள்ள.
சரி, ஓகே, கட்டாயம் கட்டாயம். சரி சரி,
தம்பியாக ரெண்டு பேருக்கும் நல்லா நீங்கள் பத்து கிலோ அரிசியும் ஏதோ எங்களை கஷ்ட நிலைமைகளுக்கு பார்த்து ஏதோ நீங்கள் உதவி செய்ததுக்காக நன்றி, வணக்கம்.
ஓகே, சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு அந்த அரிசி பிரியோசனமா பத்து கிலோ அரிசின்ற இந்த மழை நேரத்துக்கு?
ஓ, எங்கள் வீட்டில் மூன்று பேர்.
எத்தனை பேர் நீங்கள் வீட்டில்? மூன்று பேர். எவ்வளோ நாளைக்கு அதை சாப்பிடலாம் காணும்?
மூன்று பேர் ரெண்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அரிசி பார்த்தாலும்
பத்து நாளைக்கு காணுமே. நான் ஒரு சரி ரெண்டு கிழமை கண்டாலும் பெரிய விஷயம் தானே நம்ம இந்த மழை நேரம்.
ஓ.
சரி, ஓகே, சந்தோஷம்.
இந்த மக்கள் இந்த பிறந்த நாள் இது எங்களுக்கு பேர பிள்ளைகளுக்கு சமன்.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே,
அந்த அந்த அளவுக்கு எங்களுக்கு நன்றி. இவ்வளவும் அதில் உதவியாக பத்து கிலோ அரிசியும் தந்து எங்களை கௌரவிச்சிருக்கேன்.
ஆமாம், கட்டாயம். ஓ ஆமாம். அதை விட என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்களாப்பா?
இல்லை இல்லை,
ஆ, அப்போ வேலைக்கு போகாத நேரம் இப்போ ஒரு பத்து கிலோ அரிசின்றது வந்து பெரிய விஷயம் தானே என்ன?
ஓ,
ஓ, எத்தனை எவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு வீட்டை பாவிக்கலாம்?
எங்களை வீட்டில் மூன்று பேர், மூணு பேருக்கும் எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு ஓ பத்து கிலோ அரிசி.
மூன்று பேர். ஒரு பத்து நாளுண்டாலும் காணும் என்ன? சரி, சந்தோஷம்.
நானும் எங்களோட அப்பா, அவருக்கு தொண்ணூற்றி மூணு வயசு, ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம்.
ஆமாம்
எங்களுக்கும் சாப்பாட்டுக்கு நீங்கள் அந்த அரிசியும் இந்த உடுபடையும் இருந்து தந்தது எங்களுக்கு மிக்க நன்றி.
ஆமாம்,
என் பேர பிள்ளைகள் ரெண்டுக்கும் பிறந்த நாள் செய்தது இந்த நல் மிக்க நன்றி.
கட்டாயம் கட்டாயம். சந்தோஷம் சந்தோஷம். ஆமாம். சரி, வேறு யார்?
சீலை கொடுத்து சாப்பாடு தந்து
தனியாக இருக்கிறோம் நாங்கள் தம்பி, நாங்கள் தனியாக இருக்கிறோம், தனியாக தான் இருக்கிறேன். நன்றி, நீங்கள் தந்தது நன்றி, உதவி.
ஓகே, சந்தோஷம். சரி அக்கா, கடைசியாக சொல்லி விடுங்க. அவன் வாங்க, நீங்கள் பொதுவாக சொல்லி விடுங்க.
அது டேட்டு
அண்ணாக்கள் அண்ணாக்கள் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவிகள் இந்த உதவி செய்திருக்கிறோம். அரிசி, உடுப்பு, மரக்கண்டு எல்லாமே கொடுத்து இந்த மழை நேரம் சந்தோஷப்படுத்தி இருக்கிறீங்கள் அம்மாக்கள் அப்பாக்களை.
சாப்பாடு.
நன்றி. தம்பியோ அண்ணாவோ தெரியல. நன்றி நன்றி.
சரி, ஓகே, சந்தோஷம். சரி, நாங்கள் என்னடா இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நின்று எங்களை சப்போர்ட் பண்ணினா அம்மா மாதிரி அப்பா மாதிரி எல்லாருக்குமே வந்து நன்றி. நான் இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன்னா அது இதுக்காக தான் நிப்பாட்டினான். அப்புறம் அதை மேலே அதை சரி, இல்லாட்டி நீங்கள் இப்போ எல்லாம் ஓடி இருப்பீங்க. சரி, அம்மாவுக்கு எத்தனை வயசு?
அறுபத்தி ஒம்பது வயசு.
அறுபத்தி ஒன்பது வயசு. விண்டை தான் நான் உங்களை காண்றேன். நீங்கள் என்ன?
இந்த இதானே ஐயா வந்திருக்கேன்.
ஆ, வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
நான் மட்டும் தனியாக இருக்கேன். பிள்ளைகள் இருக்குது, பேர பிள்ளைகள் இருக்குது.
ஆ, அப்போ சாப்பாடு இதற்கெல்லாம் பிள்ளைகள் பார்ப்பாங்க.
அவங்க சாப்பாட்டுக்கெல்லாம் பிள்ளைகள் பார்ப்பாங்க.
ஓகே, சரி. இப்போ உங்களுக்கு அந்த கொடுப்பனவு இதெல்லாம் கிடைக்குதா?
கொடுப்பணம் இருநூற்றி ஐம்பது ரூபா உதவி பணம் கிடைக்குது.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, இனி வார வருஷம்தான் ரெண்டாயிரம் ரூபா தராங்க.
ஆ,
அதுக்கெல்லாம் போயிடுறோம் நமக்கு தெரியாது.
அதான்.
மற்றபடி இப்போ இந்த முடியாது காசு, மற்ற காசு அதில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தந்தாங்க, இப்போ ஐயாயிரம் ரூபா தராங்க.
ஆ, அதுகள் கிடைக்குது. ஆ, ரைட் ரைட். ஆமாம்.
அந்த ரெண்டு காசு தான் எனக்கு பிரயோசனம் ஐயா.
சரி அம்மா, அப்போ உங்களுக்கு இது பிரியோசனம் தானே இண்டியானது?
இது ஒரு மாதத்துக்கு மேலே காணும் எனக்குங்க சாப்பாடு.
சரி சரி, ஓகே, சந்தோஷம். ஓகே, கட்டாயம் கட்டாயம்.
அவங்களுக்கு நன்றி சொல்லுவேன்.
சரியம்மா, நன்றி நன்றி.
இருபது கிலோ அரிசி எனக்கு நாற்பது நாளைக்கு காணும்.
பத்து கிலோவா? பத்து கிலோ அரிசி.
ஆ பத்து கிலோ அரிசி நான் ஒவ்வொரு சிந்த அரிசி போடுற ஆள் தானே, அதில் ஒரு அஞ்சு கிலோ அரிசியை பிள்ளைகிட்ட கொடுத்து கறி வாங்கிட்டான்னு சொல்லிடுவேன்.
ஓ ஆ அது சரி. ஓ சரி, ஓகே, சந்தோஷமாம்மா.
அவ்வளவுதான்.
போயிட்டு வாங்க.
சந்தோஷம் ஐயா.
மழை மாதிரி நினையாம நேர காலங்களுக்கு போயிட்டு வாங்க. சரியா? ஓகே. அந்த அந்த அன்னையருக்கு வர சொல்கிறீங்களா அவர்? அந்த அண்
அது நான் வேண்டுறேன், அவன் போறான்.
அப்படியா? ஆ சரி, ஓகே.
நான் வேண்டுறேன், நீங்க சொல்லி போடுதாங்க. யாருண்டாலும் பாவம் தானே.
ஆமாம் ஆமாம். சரி, ஓகே. என்னடா இப்போ நாங்கள் முப்பது பேருக்கான இந்த உணவுப் பொதிகள் மற்ற எல்லா விஷயமே வந்து கொடுத்து நாங்கள். இப்போ என்னடா ஒன்று மிஞ்சினது ஒரு ஆள் வந்து அவர் அந்த படுத்த படுக்கையாக இருக்கிறதால வந்து இந்த இடத்துக்கு சமூகம் அளிக்கையில். அப்போ அதை வந்து இந்த அக்காட்டை வந்து நாங்கள் கையளிக்கிறோம். இப்போ வந்து ஒரே கிராமம்ன்றதால இவ வந்து அதை வந்து சேர்த்து கொள்வா. அப்போ அந்த நபர் இந்த இடத்துல சமூகம் அளிக்காதால அந்த பொதியை வந்து இந்த அக்காட்டை கையளித்து கொள்கிறோம். சரி, ஓகே.
அவர்கிட்ட வைஃப் தான் வேலைக்கு போறவா. அவ வேலை ஜானபடியா அவருக்கு அவ அவருக்கு ஏல
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அவ வேலைக்கு போனா தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
மழை அந்த பெட்டியோட உங்க கொண்டு வச்சுட்டோம்.
எங்கே அந்த இப்போ இதங்கே அக்கா பொதி?
பெட்டி பழசு அந்த
சரி சரி, என்னடா ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
அந்த அரிசியும் இதையும் கொண்டாங்க.
சரி, அதை வந்து நான் அரிசி சாப்பாடு மற்ற மரக்கண்டதெல்லாம் அந்த ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு அங்கே வச்சாச்சு.
மிரக்கண்டு சரம் எல்லாம் இருக்கு.
நான் மேலே வந்தாலும் அதை வச்சாச்சு. இப்போ சரி, ஓகே. சரி அக்கா, ஓகே அக்காட்டா கையளிச்சாச்சு. சரி, என்னடா நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நன்றி உரை சொல்லி இதை முடிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அப்போ யூகேல இருக்கக்கூடிய சிவவரதன் அண்ணா, சிவா அண்ணா, அப்போ அவருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் ஸ்பெஷலாக நன்றி கூற கடமைப்பட்டுக்கிறோம். திரும்ப திரும்ப உங்களுக்கு நன்றி அண்ணா. இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இன்றைக்கு வந்து இந்த முப்பது பேருக்கான இந்த கிராமத்தில் வந்து நாங்கள் இதில் வந்து தெரிவு செய்தாக்கள் என்ன இப்போ மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ அவங்க முதியோராக்கள் அநேகமாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் முதியோராக்களை தான் நாங்கள் இதை செலக்ட் பண்ணியிருந்தோம் நாங்கள். அதை விட வந்து இந்த மாவீரர் போராளி மேர், தாய்மார் அப்படியான ஆக்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை விட வந்து அங்கவீன முற்றாக்கள் அதே மாதிரி அதில் வந்து ஒரு சிலரை வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமையில தனியே இருக்கிறார்கள், த அம்மா மேல அப்பா மேலே தனியே இருக்கிறார்கள். அப்போ அப்படியான ஆக்களை தெரிவு செய்தான் இப்போ இன்றைக்கு அவர்களுக்கான சிக்கன், முட்டை, ம மச்ச சாப்பாடு அடங்கலான சாப்பாடு, அதை விட வந்து அவர்களுக்கான பத்து கிலோ அரிசி, அதை விட வந்து ஒவ்வொருத்தருக்கும் மரக்கண்டு ஒரு ஞாபகமாக அந்த பிள்ளைங்க ஞாபகமாக அவங்கள்ட்ட அது இருக்கணுமன்றதுக்காக அவர் அதை விரும்பினது. சரியா? ஒரு ஒரே நாளில் இந்த விஷயம் முடிஞ்சு போகக்கூடாதுன்றக்காக ஞாபகமாக அந்த மரங்களும் அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு உடுப்பு. சரியா?
எனக்கு கணவரில் ஒரு முதியவர் தான், அறுபத்தி ஒம்பது வயசு.
என்ன? ம்
எனக்கும் பிள்ளை ஒன்று இழந்த ஆள் தான், நான் தனிமைப்பட்ட ஆள் தான்.
ஆமாம்
ஆனால் இருக்கிற பிள்ளையோட பார்த்துக்கணும்.
ஆமாம்.
நன்றியா.
சரியம்மா, நன்றி. போயிட்டு வாங்க.
நன்றி ஐயா.
சரி, போயிட்டு வாங்க. ஆமாம் ஆமாம், மழைக்கு முதல்ல இல்லை நினையா வழி.
சரி, போயிட்டு வரோம்.
ஓகே ஓகே, கட்டாயம் கட்டாயம்.
இன்னும் ஒரு நாள் உங்களோட முகத்தை நாங்கள் காண வேணும்.
சரி,
தருவீங்களோ தரையிலையோ செய்த நன்றியை நாங்கள் மறக்கக்கூடாத ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் தான், ஆண்டவருக்குள்ள இருக்கிற நாங்களா இன்றைக்கு நீங்கள் இவ்வளோத்தையும் எங்களுக்கு தந்து நீங்கள் உதவி செய்ததுக்கு பெரிய ஒரு நன்றி எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம். கட்டாயம் கட்டாயம்.
என்ன ஏன்னா இப்போ இந்த நாட்களில் கஷ்டப்பட்ட குடும்பங்கள் இவ்வளோ குடும்பங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்கன்னா அது பெரிய ஒரு நன்றியாக இருக்குது.
சரி அம்மா, ஓகே. ஆமாம் ஆமாம்.
என்னடா எத்தனையோ எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு இது இல்லாமல் இருக்குதுகள்.
அதுவும் இப்போ மழை நேரம் மண்டேக்கு எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருப்பீங்க. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா வேலைகள் இல்லை, கஷ்டங்கள், சாமான்கள் எல்லாம் விலை.
ம்
ஆனபடியாக இன்றைக்கு நீங்கள் இந்த உதவியை செய்தது பெரிய ஒரு நன்றி, சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி அம்மா, போயிட்டு வாங்க, சந்தோஷமா. சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக சிவவிரதன் அண்ணா, சிவா அண்ணா யூகேல இருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து எங்களோட ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட வந்து அவருடைய மகன்களான சோபிகன் சிவவிரதன், அதே மாதிரி சோபனன் சிவவிரதன், அந்த இரண்டு பேருக்கும் இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களோட அப்பா நிறைய விஷயங்கள், அப்போ இது மட்டும் இல்லை, இதை மாதிரி பல விஷயங்களை இதுக்கு முதல்ல நான் நினைக்கிறேன் ரெண்டு மூன்று உதவி திட்டம் என் மூலமாக வந்து செய்திருக்கிறேன். அப்போ நிச்சயமாக வந்து அப்படி ஒரு அப்பா கிடைக்க நீங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ வெளிநாடுகளில் எத்தனையோ பேர் இருக்கிறோம். ஆனால் எல்லாருமே வந்து இப்படி உதவிகள் செய்கிற விரும்புகிறேன். அநேகமானவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்களால் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்படி ஒரு அப்பா கிடைச்சது உங்களுக்கும் நிச்சயமாக ஒரு வரம். அதே மாதிரி நீங்களும் அவருக்கு நல்ல பிள்ளைகளாக கிடைச்சிருக்கிறீர்கள். கட்டாயம் உங்களுடைய எதிர்காலமும் சிறக்கணும், நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும் என்று நாங்களும் இந்த இடத்தை வாழ்த்துக்கொள்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பிறந்த நாள் இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் சிவவிரதன் அண்ணா, சிவா அண்ணா உங்களுக்கு இனிமே நல்ல எங்களோட யூடியூப் குழுமம் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் முற்றுமுழுதாக இவர்களுக்கான எல்லா இந்த இதுகளுக்குமான நிதியை அனுசரணையை செய்து இன்றைய இன்றைய நாளை வந்து சிறப்பிச்சிருக்கிறீர்கள். மழை வந்ததால் சில சில மிஸ்டேக்குகளோடு இதுகளை செய்து முடிக்க வேண்டியதாக போயிட்டு, இல்லாட்டி இன்னும் இதை விட சிறப்பாக செய்து முடிச்சிருக்கலாம். தொடர்ந்து ஈஸியாக மழை ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறதால கொஞ்சம் நூறு வீதம் எங்களால் திருப்தியாக முடிக்க முடியல. இருந்தாலும் அந்த சவாலை எதிர்கொண்டு இதை சிறப்பாக முடிச்சிருக்கோம். அப்போ அண்ணாக்கு நிச்சயமாக திருப்தியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதை மாதிரி உங்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷமான நிகழ்வுகளை ஈழத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளை நீங்கள் கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எதிர்வரும் மாவீர தினம் இருபத்தி ஏழாம் தேதி வரப்போது. அந்த மாவீர தினத்தை முன்னிட்டு சிற்றுண்டி வகைகள் அதை மாதிரி வந்து இதை மாதிரி மரக்கன்றுகள் வழங்க இருக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து உங்களால் இயன்ற சின்ன உதவிகள் யாரும் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் அதுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். அதை சேர்த்து நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தை செய்ய இருக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே.